எக்கனாமிக் பாலிசிஸ் ரிலேட்டட் முயற்சிகளை தாண்டி நான் எக்கனாமிக்காக சில விஷயங்களை பண்ணுறோம். அதில் ஒரு விஷயம்தான் வந்து அரசியல் அறிவு. அரசியல் தெரிஞ்ச ஒரு ஃபுல்லி எஜுகேட்டட் யூத் குரூப் அங்கே போனாங்கன்னா அந்த விஷயங்கள் மிக மிக சிறப்பாக நடக்கும். இது வந்து வெறும் பொலிட்டிக்கல் எஜுகேஷன் கொடுக்கும். இதில் வரக்கூடிய மெம்பர்ஸ் வந்து அந்த பொலிட்டிக்கல் நாலேஜ் எடுத்துக்கிட்டு அவங்க எந்த கட்சியில் வேணால் சேர்ந்து சேரலாம் வேணும்னா, இல்லைன்னா அவங்க சோஷியல் சர்வீஸாக கூட மற்றவங்களுக்கு எஜுகேஷன் கொடுக்கலாம். வேலையே வந்து எல்லாரையும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த நாலேஜை கொண்டு போய் கொடுக்கறது இல்லை. ஒரு பவர்ஃபுல்லான பேஷனேட்டான ஒரு யூத் குரூப் ஒரு ஐநூறு பேர் கொண்டு போய் அந்த நாலேஜை சேர்த்துட்டோம்னா அவங்க வந்து மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருவாங்க.
கனவு தமிழ்நாடு இயக்கத்தின் அரசியல் அறிவு என்ற அரசியல் பயிற்றுவிப்பு அமைப்பின் முதல் பயிலரங்கு நேற்று கோவை சிங்காநல்லூர் தொகுதிக்குட்பட்ட மசக்காளிபாளையத்தில் உள்ள தனியார் ஓட்டலில் இன்று நடைபெற்றது. உள்ளாட்சி அரசு என்ற தலைப்பில் நடைபெற்ற இந்த முன்னோட்ட பயிலரங்கில் கனவு தமிழ்நாடு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ் சம்பந்தம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி மற்றும் மாநகராட்சி உள்ளிட்ட உள்ளாட்சி கட்டமைப்பின் அமைப்பு மற்றும் செயல்பாடுகள் குறித்து காணொலி காட்சிகள் மூலம் விளக்கம் அளிக்கப்பட்டது. பயிலரங்கின் இறுதியில் கேள்வி பதில் நிகழ்வும் நடைபெற்றது.
கனவு தமிழ்நாடு வந்து தமிழ்நாட்டோட பொருளாதாரத்தை ட்ரில்லியன் டாலருக்கு அளவுக்கு உயர்த்தணும்னு பல முயற்சிகளை ஏற்படுத்திட்டு இருக்கோம். அதில் எக்கனாமிக் பாலிசிஸ் ரிலேட்டட் முயற்சிகளை தாண்டி நான் எக்கனாமிக்காக சில விஷயங்களை பண்ணுறோம். அதில் ஒரு விஷயம்தான் வந்து அரசியல் அறிவு. இது ஏன் அப்படி பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டோட பொருளாதாரத்தை ஒன் ட்ரில்லியன் டாலருக்கு முன்னேற்றணும்னா அதற்குண்டான சட்டங்களை, ஃபேவரபுளான சட்டங்களை நாடாளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் நம்ம இயற்றணும். அது இயற்றக்கூடியது வந்து அரசியல்வாதிகள் தான் இயற்றுறாங்க. அப்போ அந்த அரசியல்வாதிகளுக்கு வந்து அந்த அரசியல் தளத்துக்கு இளைஞர்கள் அரசியல் தெரிஞ்ச ஒரு fully educated student youth group அங்கே போனாங்கன்னா அந்த விஷயங்கள் மிக மிக சிறப்பாக நடக்கும் அப்படிங்கிற அந்த அந்த தெளிவுனால இதை நடத்துகிறோம். இது எப்படி ஒர்க் ஆக போகுதுன்னா, ஒவ்வொரு தொகுதியிலும் கிட்டத்தட்ட ஒரு பத்து சாப்டர் உருவாக்க போகிறோம். ஒவ்வொரு சாப்டர்லையும் வெறும் ஐம்பது மெம்பர்ஸ் தான். ஒவ்வொரு சாப்டருக்கும் ஒரு தலைவர், ரெண்டு துணைத் தலைவர்கள், ஒரு பொருளாளர், ஒரு செக்ரட்டரி இருப்பாங்க. ஐந்து பேர் கொண்ட ஒரு டீமாக இந்த பொலிட்டிக்கல் எஜுகேஷனை கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இது. It's not a political party or anything like that. இது வந்து வெறும் பொலிட்டிக்கல் எஜுகேஷன் கொடுக்கும். இதில் வரக்கூடிய மெம்பர்ஸ் வந்து அந்த பொலிட்டிக்கல் நாலேஜ் எடுத்துக்கிட்டு அவங்க எந்த கட்சியில் வேணால் சேர்ந்து சேரலாம் வேணும்னா, இல்லைன்னா அவங்க சோஷியல் சர்வீஸாக கூட மற்றவங்களுக்கு எஜுகேஷன் கொடுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு ஃபவுண்டேஷனை ஃபவுண்டேஷனல் பொலிட்டிக்கல் நாலேஜை கொடுக்கக்கூடிய ப்ரோக்ராம் தான் இந்த அரசியல் அறிவு. அதனுடைய இனாகுரல் சாப்டராக சிங்காநல்லூர் கோவையில் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம்.
இதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம பிற்காலத்தில் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதான் நான் வந்து என்ன சொல்ல வந்தேன்னா, இப்போது நான் என்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தொகுதிக்கு பத்து சாப்டர் உருவாக்க போகிறோம். ஒரு சாப்டருக்கு ஐம்பது பேர்னா ஒரு தொகுதிக்கே கிட்டத்தட்ட ஐநூறு பேர் இருப்பாங்க. ஸோ ஒரு தொகுதியில் மக்கள் தொகையே கிட்டத்தட்ட ஒரு ஐந்து லட்சம் ரெண்டு லட்சம் தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஓட்டு போடுற மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் தான் இருக்கும் ஆவரேஜாக சொல்கிறேன். அந்த இந்த ஐநூறு பேர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய குரூப். அந்த ஐநூறு பேர் வந்து மற்ற இளைஞர்களை கொண்டு போய் சேர்ப்பாங்க. ஸோ நம்மளுடைய வேலையை வந்து எல்லாரையும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த நாலேஜை கொண்டு போய் கொடுக்கறது இல்லை. ஒரு பவர்ஃபுல்லான பேஷனேட்டான ஒரு யூத் குரூப் ஒரு ஐநூறு பேர் கொண்டு போய் அந்த நாலேஜை சேர்த்துட்டோம்னா அவங்க வந்து மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அதே சமயத்தில் இது வீடியோ வடிவில் இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக ஆன்லைனில் ஷேர் பண்ணுவாங்க, வாட்ஸ்அப்பில் போடுவாங்க. ஸோ மற்றவங்களுக்கு ஈஸியாக போய் டிஸ்ட்ரிபியூட் ஆகும் அப்படிங்கிறத என்னுடைய தனிப்பட்ட முறையில் நீங்கள் இது பண்ணணும்னா அதுக்கு ஒரு சின்ன ஃபீஸ் இருக்குது, இரநூறுவா முந்நூறுரூபா மாதிரி இருக்குது. அது ஆன்லைனில் நீங்கள் ஆன்லைன் டாட் அரசியல் அறிவு டாட் காமில் போய் சேர்ந்து பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த சாப்டரில் மெம்பர் ஆகிட்டீங்கன்னா உங்கள் உங்கள் தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சாப்டரில் ஒரு மெம்பர் ஆகலாம். இல்லை நீங்களே ஒரு சாப்டரை கிரியேட் பண்ணலாம். அந்த உங்கள் தொகுதியில் சாப்டர் இல்லைன்னா நீங்களே கிரியேட் பண்ணலாம். ஃப்ரீ தான், இதுக்கு காசுலாம் எதுவும் கிடையாது. கிரியேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த சாப்டருக்கு மொத்த ஆக்சஸும் உங்கள் சாப்டர் மெம்பர்ஸுக்கு நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்துருவோம். அவங்க ஆட்டோமேட்டிக்காக அதை படிக்கலாம். இப்போதைக்கு வெறும் இளைஞர்களுக்கு, அதுவும் கிட்டத்தட்ட காலேஜ் முடிச்சுட்டு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தான் கொண்டு போய் சேர்க்குறோம் இந்த ஃபஸ்ட்டு ஃபேஸில். அதுக்கப்புறம் தான் அதை என்ன பண்ணுறதுன்னு பார்க்கணும்.